ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, இன்று பௌர்ணமியில் அதிசயம் நடக்கும். உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. ஆம், மருதமலை முருகனின் அருள்வாக்கு நிச்சயமாக பலிக்கும். வாழ்க்கையில் அனைத்தையுமே இழந்துவிட்டு கோடி கோடியாய் கடன் பெற்று சந்தோஷம் இல்லாமல் மனம் வெறுத்து உள்ள குமுறலோடு இருக்கும் என் பிள்ளையே, என்றும் கலங்க வேண்டாம், புலம்பி தவிக்க வேண்டாம். அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்க்கைக்கு சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க உன் முருகப்பெருமான் நான் உன்னுள் தான் இருக்கிறேன். இதோ உன்னோடு இப்போது பேசிக்கொண்டுதானே இருக்கிறேன். அதிர்ஷ்டத்தோடு காத்து கொண்டிருக்கிறேன் உனக்காக. வெகு நாட்களாக நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை சேரும் நேரம் மிக அருகில் வந்துவிட்டது. கவலைப்படாதே, அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. எதற்கும் பயப்பட வேண்டாம். இதோ உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி உனக்கான அந்த அழகான சந்தோஷத்தை உன் முருகப்பெருமான் அள்ளி அள்ளி கொடுக்க உனக்காக நான் வந்துள்ளேன். நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் என்னை நினைத்து கொண்டிருக்கிறாய். நிச்சயம் அது உனக்கானவற்றை நிச்சயமாக நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது எல்லாம் நடந்தே தீரும் என நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த உலகமே உனக்குத்தான். வா, ஒரு கை பார்த்து விடலாம். உள்ளத்தாலும் உடலாலும் கடினமாக உழைக்க வேண்டும். உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. நான் இல்லாத இடம் எங்குமே இல்லை. எப்படியாவது உனக்காக நான் தோன்றுவேன். உனக்கு பிடித்த நபராக வந்து உனக்கு நல்லது செய்வேன், நல்லது சொல்வேன். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும். நீ நினைத்த ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனதை வளமுடன் வைத்துக்கொள். எதுவாக இருந்தாலும் முழுவதுமாக ஏற்றுக்கொள். எதற்காக நீ காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்டி வரப்போகிறது. ஆம், வரும் வெள்ளிக்கிழமைக்குள் உனக்கான அற்புதம் ஒன்று நிச்சயமாக நடக்கப் போகிறது. விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். உன் வாழ்க்கையே ஒரு போராட்ட களம்தான். அந்த போராட்ட களத்திலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். நீ பட்ட வேதனைகளிலிருந்து விடுபட்டு விட்டாய் என் செல்லமே. உனது கர்ம பலன்களை முழுவதுமாக உன் முருகப்பெருமான் நான் ஏற்றுக்கொண்டேன். இனி உன் வாழ்வில் நீ நிச்சயமாக உயரப் போகிறாய். அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய்.
நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். நான் உனக்காக வழிகாட்டுவேன். நான் இருக்கிறேன், யாம் இருக்க பயம் ஏன் என்ற நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நீ உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகிறாய். பொறுமையாக இரு. உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நீ எதற்காக காத்திருந்தாயோ அது அனைத்தும் நிச்சயமாக நடைபெறும் நேரம் வந்துவிட்டது. இதை நீ நன்கு அறிந்து கொள். உனக்கு தெரியாத ஒருவர் மனதில் வேதனையும் கண்களில் கண்ணீருடன் எனக்கு ஒரு நல்ல வழி பிறக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உன்னால் முடிந்த வரையில் உதவிகளை செய். ஆயிரம் அறிவுரைகளை அள்ளி வீசுவதை விட ஒரு நல்ல செயலில் ஈடுபடுவது நல்லதுதானே. நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும். அது காலம் கடந்தாலும் நீ விரும்பிய காரியத்தை நான் நிச்சயமாக நடத்தி தருவேன், நிச்சயமாக நடத்தி தருவேன். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. உனக்கான அந்த நாள் நிச்சயமாக வரும். ஆம், வரும் வெள்ளிக்கிழமைக்குள் உன்னுடன் நான் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ பயப்பட தேவையில்லை. உன் பாதுகாப்பாக என்றும் நான் நிச்சயமாக துணை இருப்பேன். நீ நினைக்கும் எல்லாமே உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. ஆம் என் பிள்ளையே, நிச்சயம் கூடிய விரைவில் எல்லாம் உனக்கு கையில் வந்து கிடைக்கும். எனது நீ, எனது செல்ல பிள்ளை நீ. என் அனுமதியின்றி உன்னை எவரும் தொட முடியாது. இனி நினைத்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. இதோ உன்னுடைய உறவுகள் எல்லாரும் உன்னை பாராட்டும்படி நான் உன்னை உயர்த்தி காட்டப் போகிறேன். ஆம், உன்னுடைய பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பார். அதற்கெல்லாம் நீ பொறுமையாக இருக்க வேண்டும். உனக்கு ஒரு அதிசயத்தை நிகழ்த்தவும் போகிறேன். அனைத்தையும் நான் ஜெயமாக்குவேன். உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நானே கதி என்று வந்த உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? என்னை உறுதியாக நம்பு. என்னுடைய நாமத்தை அப்பொழுது அடிக்கடி சொல்லிக்கொண்டே இரு. ஓ முருகா போற்றி என்று. யார் கைவிட்ட போதிலும் என் செல்ல பிள்ளையை உன்னை நான் என்றுமே கைவிட மாட்டேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. உன்னிடம் உயிராய் உண்மையாய் இருக்கிறது உன் அன்புதானே. நம்பியவனுக்கு கசப்பு கொடுப்பான், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பான். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். ஆகவே நீ ஒன்றை எதிர்பார்த்து நிற்கும் போது நீ ஒன்றை எதிர்பார்க்காமல் கொடுப்பதுதான் வாழ்க்கை. வாழ்த்தி பேச முடியாவிட்டாலும் தாழ்த்தி பேசுவதை முற்றிலும் தவிர்த்து விடு. வாழ்க்கை சிறப்பாகும். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு போராடு. நீ நினைப்பது நிச்சயமாக நடக்கும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். தராசிற்கு நியாயம் எல்லாம் தெரியாது. எந்த பக்கம் கனம் இருக்கிறதோ அந்த பக்கம் சாய்ந்துவிடும். அப்படித்தான் சில மனிதர்கள் தானாய் கிடைத்த பொக்கிஷங்களை தொலைத்துவிட்டு குப்பைகளை கிளறிக் கொண்டிருக்கும் கோமாளிகள் நிறைந்த உலகம் இது. ஆகவே நல்ல எதிர்காலம் உனக்கு தொடங்கிவிட்டது என் பிள்ளையே.
வெள்ளிக்கிழமை அன்று உன் தேவைகளை நான் நிச்சயமாக பூர்த்தி செய்து தருவேன். கவலையை விடு. உறவு என்ற விதையை விதைக்கும் போதே பிரிவு என்ற அறுவடை நாளும் எழுதப்படுகிறது தானே. அதனால் உறவை கண்டு மயங்காதே. ஆம் செல்லமே, பிரிவு கண்டு வருந்தவும் செய்யாதே. இருக்கும் வரை நிஜத்தை நேசி, நெஞ்சம் இருக்கும் வரை நேசிக்க மறக்காதே. தெளிந்த மனதோடு இரு. ஏன் உனக்குள்ளே குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? ஏன் உனக்குள்ளே தடுமாறுகிறாய்? நான் உனது இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து உனக்கு வரும் வெள்ளிக்கிழமை அன்று அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம் தரப்போகிறேன். அப்பொழுது நீயே ஆச்சரியப்பட்டு முருகனுக்கு அரோகரா என்று என்னுடைய நாமத்தை சொல்லி எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். அதேபோல்தான் இன்று பௌர்ணமியில் உனக்கான அதிசயம் நிச்சயமாக நடக்கும் என்று சொன்னேன் அல்லவா? பிரிந்த உறவுகள் எல்லாம் உன்னை தேடி வருவார்கள். உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் என்று சொன்னேன் அல்லவா? அதேபோல்தான் உன்னுடைய கஷ்டங்கள், பண கஷ்டம், நோய் நொடி எல்லாம் உன்னை விட்டு பஞ்சாக பறந்துவிடும். அதுதான் இது மருதமலை முருகனின் வாக்கு. நிச்சயம் பலிக்கும். அதற்காக நீ காத்து கொண்டிரு. முருகனுக்கு அரோகரா, யாமிருக்க பயம் ஏன்? ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என் நாமத்தை நீ சொல்ல சொல்ல உன் மனம் உருகும், உன் மனம் தெளிவாகும், உனக்கான ஒரு தைரியம் பிறக்கும், உனக்கான நல்ல வழிகள் பிறக்கும். உன்னை நான் பாதுகாப்பு வளையத்தில் தான் வைத்திருக்கிறேன். பயப்பட தேவையில்லை. சந்தோஷமாக இரு. உன் குடும்பத்தோடும் உறவுகளோடும் சந்தோஷமாக இரு. நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.